ஓம் நம சிவாய.
வணக்கம் மாஸ்டர். மாஸ்டர், இன்றைக்கி இங்கே ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. மனைவி நல வேட்பு நாள்னு சொல்லி மன்றத்தில் வச்சுருந்தாங்க மாஸ்டர். அப்போ இன்றைக்கு உண்டான பௌர்ணமியை கொஞ்சம் சிறப்பாக சொன்னாங்க. அதாவது மாதத்தில் 2 பௌர்ணமி ஒன்றா வர்றது சிறப்பு. ஏன்னா அது 1ஆம் தேதியும் இந்த மாதத்தில் 1ஆம் தேதியும் வந்திருந்தது, இன்றைக்கி 30ஆம் தேதியும் வந்திருக்கு. இந்த ப்ளூ மூணுலாம் சொன்னாங்க. சந்திரனோட ஆற்றல் முழுமையாக பூமியில் இருக்கும். அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு 8 to 9:30, காலையில் 5 to 6 அந்த டைம் சொல்லியிருந்தாங்க. இந்த நாளில் இந்த நேரத்தில் தன ஆகர்ஷண சங்கல்பம் அவங்கவுங்க வீடுகளில் விளக்கேற்றி வச்சு பண்ணுங்கள், அது ஒரு வளமையாக இருக்கும்னு சொன்னாங்க. அது உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு கேட்குறேன் மாஸ்டர். அது அவ்வளோ நன்மையானதான் அப்படின்னு கேட்கலான்னு தான் இந்த வாய்ஸ் போட்டேன்.
ஆனால் நீங்கள் பண்ணுறதுனா பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இங்கே முக்கியமானது இல்லை, எல்லாமே முக்கியமானது தான். எப்போ நீ பிரபஞ்சத்தோட ஒன்றாக போயிடுறியோ அப்போ நீ எல்லாத்தையுமே கொண்டாட வேண்டியிருக்கும். உனக்கு தனித்தனியாக ஒரு பிறந்தநாள் தேவைப்படுது, என்ன ஒரு தீபாவளி தேவைப்படுது, ஒரு பொங்கல் தேவைப்படுது. ஒன்று ஒன்றுக்கு சிறப்பாக மாட்டை தனியாக ஒரு நாள் கொண்டாட வேண்டியிருக்குது, ஆயுதங்களை தனியாக ஒரு நாள் கொண்டாட வேண்டியிருக்குது. அந்த மாதிரி தங்கத்தை ஒரு நாள் கொண்டாட வேண்டியிருக்குது, சாமி ஒரு நாள் ஒன்று கொண்டாட தேவைப்படுது. ஸோ பௌர்ணமியும் அமாவாசையும் கொண்டாட வேண்டியிருக்குது. ஏன்னா நீ பௌர்ணமியோட அமாவாசையோட இணைஞ்சு இல்லை, நீ பௌர்ணமி அமாவாசையோடு தனியாக இருக்கிற. நீயே பௌர்ணமியாகவும் நீயே அமாவாசையாக இருக்கும்போது உன்னை நீயே கொண்டாடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா தினந்தோறும் நீ கொண்டாட்டத்தில் தான் இருக்கிற. தினந்தோறும் புதுசாக பிறந்த மாதிரி நினைக்கிற ஒருத்தன் பிறந்த நாளை கொண்டாடவே மாட்டான். அவன் என்னமோ அந்த ஒரு நாள் தான் சிறப்பான நாளாக நினச்சிக்கிட்டான், அன்றைக்கி தான் அவன் பிறந்த மாதிரி நினச்சிக்கிறான். ஸோ அதனால் சராசரி மனிதர்களுக்கு அது தேவை தான். நீங்கள் கொண்டாடுறதுனா கொண்டாடுங்க, அதில் என்கிட்ட சஜெக்ஷன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தினந்தோறும் கொண்டாட்டம் தான் ஒவ்வொரு சனமும். அதனால் ஒவ்வொரு எல்லாம் நமக்குள்ளேயே இருக்கும்போது நமக்குள்ளே இருக்கிற ஒரு நாள் மூக்கு தனியாக கொண்டாடுறது, ஒரு நாள் காதை தனியாக கொண்டாடுறது, ஒரு நாள் கண்ணை தனியாக கொண்டாடுறது, ஒரு நாள் கையை தனியாக கொண்டாடுற வேலை நம்மகிட்ட இல்லை. எல்லாத்தையும் தினந்தோறும் ஒவ்வொரு சனமும் ரசித்து கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது நமக்கும் சரி. இன்னும் நீங்கள் அந்த நிலைக்கு போகணுன்னு தான் உங்களையும் நான் ஆசைப்படுறோம். ஆனால் தொடர்ந்து சாதாரண மக்களுக்கு இது ஏதோ ஒரு இதாக தேவைப்படுது. ஆனால் அதோடு நின்றாதீங்க. விவேகானந்தர் சொன்ன மாதிரி கோயில் ஆன்மீகத்தின் முதல் படி தான். ஆனால் அந்த முதல் படியிலே நின்றாதீங்க, மேலே இது வர முயற்சி பண்ணுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.